வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே கோதுமை மாவை பயன்படுத்தி கஜூர் பலகாரம் விசேஷ நாட்களில் வந்து இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பலகாரம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து இது அதிகமாக செய்வாங்க இந்த பலகாரத்தை இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இது பண்ணுறதுக்காக நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இரநூறு கிராம அளவுக்கு வந்து கோதுமை மாவு பயன்படுத்தியிருக்கேன் எந்த கப்பில் நீங்கள் வந்து அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பை பயன்படுத்தி அரை அரைக்கப்பு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவை சேர்க்கணும் ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து கோதுமை மாவும் அரைக்கப்பு அளவுக்கு வந்து ரவை சேர்க்கணும் இது கூட எள்ளு சேர்த்துக்கணும் உங்கள் கிட்ட வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம் நான் ஒன்றரை டீஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன் நெய்க்கு பதிலாக எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு சேர்த்துக்கலாம் வெண்ணெய் சேர்த்துக்கலாம் இல்லைனா வனஸ்பதி சேர்த்துக்கலாம் நெய்க்கு பதிலாக எது வேணாலும் சேர்த்துக்கங்க இது கூடவே நம்ம வந்து கோதுமை மாவு வளர்ந்து எடுத்தோம் இல்லையா அதே கப்பை பயன்படுத்தி ஒரு கப் அளவுக்கு வந்து துருகுன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம் மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கோங்க ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு அதே கப்பை பயன்படுத்தி ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரையை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்க்கணும் சர்க்கரையை வந்து மிக்ஸியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க இது கூட ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க சேர்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க எடுத்ததுமே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அதோடைய டேஸ்ட்டும் மாறிடும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி கையில் வச்சு நல்லா அந்த கை சூட்லேயே இதை வந்து நல்லா கலந்துருங்க இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நல்லா கலந்தீங்கன்னா தான் அந்த நெய்யோட இந்த மாவு சேர்ந்து நல்ல மொறு மொறுனும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக இந்த இடத்த ஸ்கிப் பண்ணிடாமல் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு மீதி இருக்கக்கூடிய சக்கரையும் சேர்த்துக்கலாம் ஒரு கப் அளவுக்கு வந்து சக்கரை சேர்த்துருக்கேன் ரெண்டு கப்பு மாவு அரை கப் அளவுக்கு இந்த ரவா ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துருகுண தேங்காய் ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும் இந்த பக்குவம் கண்டிப்பாக பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் விட்டுருங்க அந்த ரவா சேர்த்துருக்கிறதுனால ஊறட்டும் ரெண்டு நிமிஷத்துக்கு ஊறினதுக்கப்புறம் நல்ல ஒரு பெரிய பால் எடுத்து சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிடுங்க அப்பதான் ஒட்டாம ஒட்டாமல் நமக்கு கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் இதை வந்து ரொம்ப நைஸாக வந்து தேய்ச்சிட வேண்டாம் சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கணும் கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் அந்த கஜூர் பணியாரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது இல்லைனா அப்பள மாதிரி ஆயிரும் ரொம்ப நைஸாக வந்து தேய்ச்சிட்டிங்கன்னா இப்போ இந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்குது பாருங்கள் இந்த பக்குவத்துக்கு தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து அழகாக டைமண்ட் ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பலகாரம்னே சொல்லலாம் இது வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் கசர் பணியாரம்னு சொல்லுவோம் ஒரு சில பேர் கஜூர் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் வந்து இதற்கு பேர் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் இதில் வந்து முட்டையும் பயன்படுத்தி செய்யலாம் முட்டை இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் கூட செய்யலாம் இதை வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்ல சூடான எண்ணெயில் போட்டு பொறிச்சுடுங்க போட்டதுக்கப்புறம் தீயை வந்து ரொம்ப சிம்ல வச்சிட்டு வேக விடுங்க அப்போ தான் நம்ம கொஞ்சம் தடிமனாக போட்டிருக்கோம் இல்லையா அது வந்து நல்ல உள்ளெல்லாம் வேகம் சிம்ல வச்சே வேக விடணும் ஹைல வச்சிட வேண்டாம் மீடியமாகவும் வச்சிட வேண்டாம் சிம்ல வச்சு வேக விடுங்க இந்த மாதிரி எடைக்கிட கலந்து விட்டுக்கிட்டே இருங்க கரண்டி வச்சு அப்பதான் ஈவனா எல்லா சைடும் ஒரே கலர் வரும் கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும் இது போல நல்லா கொதிச்சு பொறிஞ்சு வேகணும் இதுல வந்து தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிடும் போது அதுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது அப்படியே டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் மாறாது அந்த மொறுமொறுப்பும் குறையாது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு இதை வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்டாக இருக்குன்னு இது வந்து சூடாக இருக்கும் முதல் இந்த மாதிரி இருக்குது ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப ஒரு கப்பு அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு இருந்தால் போதும் நல்ல மொறுமறுன்னு நல்ல சாஃப்டான முறுக்குங்க ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது வாடை அடிக்காது மக்கு வாடை அடிக்காது செம்ம டேஸ்டாகவும் செம்ம ருசியாகவும் இந்த முறுக்கை வந்து செஞ்சு அசத்துங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போ இந்த முறுக்கு பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன் குக்கரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மணக்க மணக்க நல்லா வறுத்து விடுங்க பாசிப்பருப்புலேருந்து நல்ல ஒரு வாசனை வரும் அது வரைக்குமே நல்லா வறுத்து விடலாம் சிம்ல வச்சே வருங்க ஹைல வச்சிட்டிங்கன்னா பாசிப்பருப்பு டக்குன்னு வந்து கலர் மாறிடும் கலர் மாறிடுச்சுன்னா நம்மளுடைய முறுக்கும் கலர் மாறிடும் இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா மூணு முறை நல்லா கழுவிடுங்க கழுவிட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பை பயன்படுத்தி நம்ம வந்து ஒன்றரை அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் ரெண்டு விசில் விடுங்க நல்லா மையாட்டம் மசிஞ்சு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வேகணும் பாசிப்பருப்பு அப்போ தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நல்லா வெண்ணெய் மாதிரி அரையும் பாசிப்பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸியில் வந்து சேர்த்துக்கலாம் மிக்ஸியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சுக்குங்க இப்போ அரைச்சி காட்டுறேன் பாருங்க இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல நெய் மாதிரி இருக்குது பாருங்க இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைக்கணும் குறை குறைப்பாக அரைச்சிடக்கூடாது இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் மாற்றுனதுக்கப்புறம் நல்லா கலந்துருங்க கலந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் உப்பு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எள் சேர்த்துக்கலாம் உங்கள் கிட்டே வந்து கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு இருந்தால் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓமம் சேர்த்துருக்கேன் நீங்கள் வந்து ஓமத்துக்கு பதிலாக ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன் நெய்க்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் டால்டா கூட சேர்த்துக்கலாம் வெண்ணெயை உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம் ஆனால் ஒரு டீஸ்பூன் சேர்க்கணும் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது முறுக்கு வந்து அப்படியே பிரிஞ்சு போயிடும் இந்த இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஃபஸ்ட்டே கலந்துருங்க கலந்ததுக்கப்புறம் எந்த கப்பில் நம்ம வந்து பாசிப்பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி நாலு கப்பை அளவுக்கு வந்து இடியப்ப மாவு வந்து சேர்த்துக்கலாம் கடையில் கிடைக்கக்கூடிய இடியப்ப மாவு தான் அரிசி மாவு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம் ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு நாலு கப்பு அளவுக்கு வந்து மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஹார்டாகிடும் அதை விட கம்மியாக சேர்த்தாலும் அது பக்கம் தவறி போயிடும் ஒரு கப்புக்கு நாலு கப்பு மாவு சேர்க்கணும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இலக்கமாக இருக்கணும் இங்கே பாருங்கள் மாவு சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக இருக்கக்கூடாது கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் உரலில் போட்டு போது நமக்கு ஈஸியாக வரும் மாவு பாருங்கள் எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு நல்ல மிருதுவாக இருக்குது மாவு இதை வந்து இந்த மாதிரி நல்லா கொலக்கட்டை மாதிரி நல்ல பெரிய சைஸாக உருட்டி எடுத்துட்டு உரலில் வச்சுக்கலாம் உரலில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து புழிஞ்சு பாருங்கள் எப்படி எவ்வளோ ஸ்மூத்தாக வருதுன்னு இந்த மாதிரி பக்குவத்துக்கு மாவை வந்து ரெடி பண்ணணும் இப்போ மறுபடியும் நம்ம வந்து உரல்ல எடுத்து நம்ம வச்சுட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவிட்டு புழிஞ்சு விடுங்க இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு உரலை வந்து நீங்கள் நல்ல மேலே இழுத்து பிடிச்சி இப்படி சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அழகான ஷேப்பில் கடையில் வாங்கக்கூடிய முறுக்கு மாதிரி நல்ல அழகாக பக்குவமாக வரும் நல்ல சூடான எண்ணெயில் போட்டு பொறிச்சி எடுங்க நல்லா அருமையான முறுக்குங்க நம்ம கஷ்டப்பட்டு உளுந்து வந்து வறுத்து அதுக்கப்புறம் அரிசியை கழுவி காய வச்சு ஏழு வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் குக்கரில் பாசிப்பரப்ப வேக வச்சுட்டு அரிசி மாவை வந்து சேர்த்து ரெடி பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் அருமையான மொறுமொறுன்னு முறுக்கு வந்து ரெடி ஆயிரும் கண்டிப்பாக பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க ரெண்டு சைடு நல்லா திருப்பி திருப்பி விடுங்க எண்ணெயோடைய சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் எடுத்துருங்க நல்லா மொறு மொறுன்னு நல்லா ருசியான முறுக்குங்க இதில் வந்து பாசி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த முறுக்கு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே இதே பக்கத்தில் சுட்டி எடுத்துடலாம் அவ்வளோதாங்க சூப்பரான முறுமுறுப்பான பாசி பருப்பு முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க பிகினர் பேச்சுலர்ஸ் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக இந்த முறுக்கு வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும் இதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டு உளுந்து வறுத்து அரிசியை கழுவி காயை வச்சு ஏழு வேலை பார்க்காம இந்த முறுக்கை ஈஸியாக செஞ்சு அசத்துங்க தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்